வடமாகாண சபையின் 33வது அமர்வு இன்று கைதடியில் உள்ள வடமாகாண சபையில் நடைபெற்றது. வடமாகாண விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளர்களுக்கான சர்ச்சைக்குரிய நியமனம் தொடர்பில் இதன்போது விவாதிக்கப்பட்டது.
361 பேருக்கு வடமாகாண விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளராக நேற்று நியமனம் வழங்கப்பட்டுள்ள போதிலும் இதில் வடமாகாணத்திலிருந்து 29 பேர் மாத்திரமே வடமாகாண விவசாய ஆராய்ச்சி உற்பத்தி உதவியாளராக நியமிக்கப்பட்டனர். எஞ்சிய 332 நியமனங்களும் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நியமனம் தொடர்பில் வடமாகாண சபையில் இன்று விவாதிக்கப்பட்டது.
උතුරු ප්‍රදේශ 1994 ඉඳලා මේ දක්වාම උතුරු ප්‍රදේශයට කෘෂිකර්ම පර්යේෂණ නිලධාරීන් පත් කරේ නෑ.
வடபகுதிக்கு 1994ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை விவசாய ஆராய்ச்சி உற்பத்தியாளர்கள் நியமிக்கப்படவில்லை. ஆனால் வடபகுதிக்கு நியமனம் வழங்கப்படும் போது மத்திய அரசாங்கம் போட்டி பரீட்சையை நடத்தியது. இதற்கான முதலாவது காரணம் தான் தென்பகுதி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்கி வடக்கிற்கு நியமிப்பது. இதைவிட வேறெந்த காரணங்களும் இல்லை. இது பிழை என நான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு கூறினேன். இது மிகவும் கீழ்த்தரமான செயல். வடமாகாண சபை என்ற வகையில் இதனை நாம் கண்டிக்கின்றோம். இதனை ஒரு பிரேரணையாக கொண்டு வந்து அதனை நிறைவேற்றி அனுப்ப வேண்டும். எந்தவொரு காரணத்திற்காகவும் வடபகுதியில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கு தென்னிலங்கையிலிருந்து யாரையும் கொண்டு வர வேண்டாம் என்று கூறுகின்றோம்.
කිසිම හේතුවක් නිසාවත් උතුරු ප්‍රදේශයේ තියෙන පුරප්පාඩු පුරවන්න දකුණු ප්‍රදේශයෙන් කවුරුවත් ගේන්න එපා කියන එක.
இந்த ஆட்சேர்ப்பு நடைமுறைகள் இன வீதாசாரம் பேணப்பட வேண்டும். அவர் வந்து சொல்லுவினா அவைக்கு tamil தெரிஞ்சிட்டு tamil படிப்பிச்சிட வேண்டும். இந்த விடயத்தை நாங்கள் அழுத்த திருத்தமாக சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் சொல்வார்கள் நாங்கள் 3 மாதத்தில் அவைக்கு tamil படிப்பிக்கிறோம் வேண்டாம், அதுக்கு பிறகு நாங்களும் கண்டி டான்ஸ் பழக வேண்டியா.
கொரோனா இல்லையோ?
இதிலே இறுக்கமான நிலைப்பாட்டை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த சபையும் எடுக்க வேண்டும். இல்ல அவர்கள் வாபஸ் பெறப்பட இல்லை என்று அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று ஆளுநருடைய அலுவலகத்துக்கு முன்னால நாங்கள் அடுத்த திங்கட்கிழமை நாங்கள் இருப்போம். இதை நிப்பாட்டும் வரை நாங்கள் விட மாட்டோம். இது ஒரு அபாய அறிவிப்பு. அதுல மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு தலைமை தாங்க வேண்டும். ஐயா ஐயா இல்லாட்டி ஆசீர்வாதமாக தரணும். நாங்கள் போறோம்.
சரி, கிடைச்சிட்டு.
நன்றி.
எங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் நாங்கள் அதற்கான கால அவகாசத்தை வழங்கலாம். ஏனென்றால் ஆறின கஞ்சி பழங்கஞ்சியா போய் இதுவே பிறகு நிரந்தரமாக போகும் என்று சொன்னா எல்லா நியமனங்களுமே நாளைக்கு இதே நிலைக்கு போகும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய கட்டுப்பாட்டையும் மீறி விவசாயிகள் கூட நாளைக்கு வேறு ஆர்ப்பாட்டங்களில் வந்து ஈடுபடலாம். ஆகவே அவரை ஒருங்கிணைத்து நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. நீங்கள் இதனை உரிய தரப்புக்கு இந்த வெள்ளிக்கிழமை கிடையில் இது தொடர்பான ஒரு பதில் எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளுங்கள். அவ்வாறு சாதகமான பதில் வரத்தவருகின்ற பட்சத்தில் நாங்கள் வருகின்ற திங்கட்கிழமை ஏதோ நாங்கள் கூடி எங்களுடைய சார்பில் இதற்கான ஆர்ப்பாட்டங்களையோ அல்லது எந்த வகையில் எதிர்ப்பு நடவடிக்கையை தெரிவிக்க முடியுமோ அதன்படி செய்யலாம்.
இது 13ஆம் தேதி இது சம்பந்தமான நியமன கடிதங்களை பெறுவதற்கு கொழும்புக்கு வர சொல்லி அறிவித்தல் வந்திருந்த போது கௌரவ அமைச்சர் அவர்கள் எனக்கு தொலைபேசியில் சொல்லியிருந்தார், இப்படி ஒரு விடயம் நடக்குது என்று. நான் அப்போது கொழும்பில தேர்தல் ஆணையாளருடைய கூட்டம் ஒன்றுக்கு சென்றிருந்தேன். நான் அந்தண்டே தேர்தல் ஆணையாளரை நேரடியாக சந்தித்து இந்த விடயத்தை பிரஸ்தாபித்தேன்.
கௌரவ ஆளுநர் அவர்களுடைய கடிதத்திலேயே மிக தெளிவாக இது வடக்கு மாகாணத்திலிருந்து 5000 பேர் விண்ணப்பித்ததற்காக சொல்லியிருக்கிறார். அவை இந்த நியமனங்கள் முழுமையாக கௌரவ ஜெயதிலகா அவர்களும் சொல்லியிருக்கிறார், முழுமையாக இது வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடியவர்களால் நிரப்பப்பட வேண்டியது என்பது தெளிவாக இருக்கிறது. ஆக இந்த விடயத்தை நான் நினைக்கிறேன் நாங்கள் அடுத்த அமர்விலே மீளாய்வு செய்யலாம்.
தேநீர் இடைவெளியின் போது கவனஈர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடமாகாண சபையில் இதுவரை நிறைவேற்றப்பட்ட 200க்கும் மேற்பட்ட பிரேரணைகளுக்கு என்ன நடந்தது என்பதை தெளிவுபடுத்தும் வகையிலான துண்டு பிரசுரங்களை தனது ஆடையில் ஒட்டிய வண்ணம் வடமாகாண சபை உறுப்பினர் GT. Linganathan கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். வடமாகாண சபை உறுப்பினர்கள் மூவர் கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள நிலையில் அந்த வெற்றிடம் நிரப்பப்படாத நிலையில் இன்றைய அமர்வுகள் நடைபெற்றன. தர்மலிங்கம் சித்தார்த்தன், எஸ். சிவமோகன், அங்கஜன் ராமநாதன் ஆகியோரை பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள வடமாகாண சபையின் உறுப்பினர்களாவர். இன்றைய அமர்வில் 6 பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் 5 பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டன. 2013ஆம் ஆண்டு வடமாகாண சபை அமைக்கப்பட்டதன் பின்னர் மத்திய அரசு மூலம் நிர்வகிக்கப்படும் sinhala, லத்திரனியல் மற்றும் அச்சு ஊடகங்கள் மூலம் வடக்கு மாகாண சபை அமர்வுகள் தொடர்பில் செய்திகள் பிரசுரிக்கப்படாமையால் அது தொடர்பில் மத்திய அரசை அறிவூட்ட வேண்டும் என்ற பிரேரணை வடமாகாண சபை உறுப்பினர் அ. ஜெயதிலகவால் முன்வைக்கப்பட்டது. இலங்கை தீவில் உள்ள tamil sinhala இனப்பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்கு உதவியாக சர்வதேச சமூகத்தையும் ஐக்கிய நாடுகள் சபையையும் அழைத்தல் என்ற பிரேரணை வடமாகாண சபை உறுப்பினர் MK. சிவாஜிலிங்கத்தினால் முன்வைக்கப்பட்டு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதிலும் அது நிறைவேற்றப்படவில்லை.
இந்த பிரேரணை காலாவதி ஆகிறது என்பதும் இது 6 மாதத்துக்கு மேல் கொண்டு வர முடியாது என்பதும் இது என்னுடைய தீர்ப்பு.
சிவலிங்கம் சிவாஜி கொண்டிருந்ததுக்கு ஆமோதிக்கவே ஆள் இல்லை என்று நானே அவமான இல்ல இனத் ஐயா.
அநேகமாக செப்டம்பர் 1ஆம் தேதி அடுத்த அமர்வுக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது.